நாலு தவு தவிட்டு இங்கே தவிட்டு ஓடிட்டானடா ஒருத்தன். பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான முப்பாட்டேன் விதைத்த விதை, வீர நிலத்திலே விதைத்த, தமிழகத்திலே விதைத்த விதை வீண் போகவில்லை. என்னுடைய அண்ணன் தம்பிகளெல்லாம் வீர தமிழர்களே, பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண் சிங்கங்களே, குக்கரில் சமைச்சு சிலிண்டரை போக்கி விட்டு சிலிண்டர் இல்லைன்னு தெருவில் தெரியக்கூடிய பொம்பளை ஆளுகளே, ஏன்னா பொம்பளை ஆளுக முத மாதிரி விறகு வெட்டி அடுப்பை ஊத விட்டுருந்தா அந்த வழி தெரியும். இன்றைக்கி தான் சிலிண்டர் வந்துருச்சு. அப்படி போகும்போதே ஒரு தட்டு சட்டாக் அப்படியே தீ பிடிச்சி எரிஞ்சிடும். அந்த குக்கரில் அரிசி குழந்தையாலும் சரி விதையாக இருந்தாலும் சரி புருஷன் தின்னுதான் ஆகணும். இதுதான் விதி. எது எப்படி இருந்தால் உங்களை அத்தனை பேருக்கும் பணிவான இரவு வணக்கம். எம்கேஆர் ரொம்ப அற வாங்க போகிறேன் முண்டை. இங்கே கைதட்டினா வீட்டில் போய் பம்புமே அப்படியே. இடியாப்பம் எவன்டாவன் இடியாப்பம்னு சொன்னால் உன் சூத்தரிச்சு போவேன். நம்ம நாடகம் என்னமோ அதை பார்ப்போம். ஒவ்வொரு இளைஞர்களும் நிகழ்ச்சியை பார்த்தோமா போய் ஊர் சுத்தனமான்னு இருக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் ஜாதிக்கணும். கோமாளியாக இருக்கக்கூடிய எம்கேஆரை பற்றி நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. நான் படிக்காதவன், நான் செய்த தொழில் புனிதமான தொழில், நான் ஆடு மாடு மேய்ச்சவன் என்பதை சொல்கிறேன். இதான் உண்மை. செய்த தொழிலை சொல்லுவன் உண்மையிலே மனுஷன். சில பேர் அப்படித்தான் புரோட்டாவில் மாஸ்டராக இருப்பேன் ஹோட்டலில், வெளியே போய் சொன்னால் நான் தாலுகா ஆஃபீஸில் வந்து தாசில்தாருக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கான்ட்டுவேன். அது நிரந்தரம் அல்ல. நீங்கள் அத்தனை பேருமே 100 ஆண்டு காலம் இந்த வந்த சாமிகளோட அருளோடு நீங்கள் நல்லா இருக்கணும். அதே மாதிரி கூட்டத்தில் உட்காந்துருக்க ஆளுக்கு ஒன்றுக்கு நெருக்கத்தையும் செய்யும். ஒன்றுக்கு நெருக்குன்னா அங்கனே மண்ணை களைச்சிட்டு இருந்துரு, இல்லைன்னா சட்டியோடு இருந்து பேம்பஸ் மாட்டிக்க ஆம்பளை ஆளலாம். கூட்டம் அப்படி இருக்குது. இதில் என்ன ஒன்றுமே தெரியல. மைசெட்டு இங்கிட்ட ஆடியன்ஸுக்கு லைட்டு போடுறது இல்லையாடா என் அண்ணன் தம்பிக்கெல்லாம்? கரண்ட் புல்லு கூடிருமா? டேய் கொக்கி ஓட்டு தானே இழுத்த, சத்தியம் பண்ணு. இன்ஜின் ஓடுதா? இன்ஜினை தூக்கிட்டு போயிடாம பாடுறான். அன்னைக்கு ஒரு ஊரில் தூக்கி விட்டு கீரை வண்டா பைக்கை சார்ட் பண்ணி விட்டு போயிட்டாங்க. My set போடுவது சரியான கலை. வயசான ஆளுக தான் நம்ம மேடைக்கு முன்னாடி வரும்போது ஆப்ரேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி இளைஞராக உட்காந்துருக்காங்க. இந்த இளைஞர்கள் ஒரு கைதட்டு கொடுங்க.
ஆனால் இவங்க பொழைச்சிக்கிடுவாங்கடா. நல்லா சேஃப்டியாக கலை தண்டவாளம் போட்டானடா. இது அடுத்த சாமி ஆட்டத்தில் ஆம்பளி பாறை தூக்க வைக்கிறேன். ஒரு ஊரில் அப்படித்தான் மைச்செட்டுக்காருக்கு நொண்டி சாமி வருமா எனக்கு தெரியல. என் நொண்டி பயலை எந்திரினா அவன் வயருக்கெல்லாம் பிச்சுட்டு அத்து எரிஞ்சு ஓனர் வந்து சப்பு சப்புன்னு அரைஞ்சார். ஏன்டா முண்டை ஏற்கனவே கடன் கட்டாமல் இருக்கேன், வயரை அத்து போட்டுருக்கேன். சாமி எந்த ரூபத்தில் வரும்? சாமி வரும்போது இன்னைக்கு சொல்கிறேன், மாறாப்பு விலகனா கூட பெண்களுக்கு தெரியாது, ஆண்களுக்கு வேட்டி அவுந்தா கூட தெரியாது. அதுதான் உண்மையான சாமி. சில பேர்லாம் பார்த்தா செல்லெல்லாம் சரி பண்ணுவேன், இப்படியே ஆடிக்கிட்டு செல்லை சரி பண்ணுவேன், கணேஷ் போயில காணாமே அப்படியே ஓடி போய் தேடுவேன். பொம்பளையெல்லாம் ஆடும்போது பாரு, அதெல்லாம் திமிருக்கு ஆடுறது. இன்னும் சில பேர் கேமராவுக்கு வந்து ஆடுறான்டா, யூடியூப் சேனலில் முகம் தெரியணுமா இருந்தா அவன் யூடியூப்காரன் தள்ளி போடா, முகம் நல்லா தெரியட்டும். அப்படி சாமி என்பது உண்மை. எப்போ 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி என் பாட்டமார்கள் ஆடினது உண்மையான சாமி. 1 லட்சம் கிராம பொதுமக்கள் இருந்தாலும் ஒரு ஆள் தான் சாமி ஆடுவார். அந்த ஒரு ஆள் சாமி ஆடும் போது அந்த 1 லட்சம் கிராம பொதுமக்களும் போய் காலில் கும்பிட்டு விபூதி வாங்க, விபூதி வைக்கிறதுக்குள்ளே 2 நாள் ஆயிரும். இன்னைக்கு ஆள் ஆளுக்கு ஆடுறேன், மங்கு மங்குன்னு தவறேன், ஆளுமா டோலுமா பாட்டுக்கு சாமி ஆடுமாடா? சாமி இருக்கு. முதல் தெய்வம். அண்ணே பேசாமல் எரிச்சு விட்டு போயிருங்கண்ணே. அண்ணே இந்த இருக்க ஆளு ஊரா அப்படியே போய் அந்த மேடையை கூட சாச்சி விடுங்க. ஏங்க மயிரை புடுங்குங்கன்னு அவன் சொல்லிவிட்டு மெட்ராஸ் போயிட்டேன். ஏங்க கூமாப்பட்டி வாங்க, தண்ணியை பாருங்க தேனா இருக்குன்ட்டேன். மெட்ராஸ் போயிட்டேன். நம்ம என்ன மொச்ச பயிர் கிடைக்காம திருறாங்க. உனக்கு நீதான் அழகன், உனக்கு நீதான் கதாநாயகன். மற்றவர்களை ரசிக்கிற தன்மையை மட்டும் பார்க்க வேண்டும் என் அன்பு தமிழ் உறவுகளை. இதான் உண்மை. மேடையில் நிற்கிற எம்கேஆர் உங்கள் கால் தூசி பெற மாட்டேன். நான் உங்களோட பிறந்தவன், விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். நானும் உங்களை மாதிரி தான் 3 வேளை சோறு சாப்பிட்றேன், இதே ஆடையை தான் உடுத்துறேன். என்ன போட்டிருக்க பவுட்ரு, நான் போடுற வேஷம் கோமாளி வேஷம். எந்த ஒரு கலைஞனாக இருந்தாலும் ரசிக்கிறது மட்டும் செய்யுங்க, துன்புறுத்துவது ஆகாது. சின்ன பையன்லாம் போய் அந்த சேலையை பொத்துட்டு பார்க்குறேன் இப்படி, அது என்னைய பார்க்கல, டான்ஸை பார்க்குறேன். என்ன இந்த தண்டியாக இருக்குது, 2 ஒம்பளை பாவம், அதுக்கு பயந்து போயிருந்தா ஏன்னு உட்காந்துருக்கு. பக்கத்தில் மருதமணியை 2 பேரும் இழுத்துருக்காங்க, சட்டியை காணாமல் தேடிக்கிட்டு இருக்கேன் அவன். எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே நல்லா இருக்கணும். அதே மாதிரி படிக்கிற பிள்ளைகள்லாம் நல்லா படிங்க. பெத்ததாய் தகப்பனை கடைசி வரைக்கும் கண்கலங்க விட்டுறாதீங்க. இந்த உலகத்திலே விலை மதிக்க முடியாத பெரிய சொத்துனா தாயும் தகப்பன்தான். தாய் தகப்பன் இல்லைன்னா நம்மளாம் தெருவில் தெரியுவான்.
இந்த கைதட்டு நாலு ஊரா அம்மா சொன்னா கேட்பேன், மசுத்த கேட்பேன். கடைக்கு போடானா போறையா அறைய வாண்டுவேன். இதில் அப்பாவை கூட கோவப்படுவேன். இந்த புத்திரர்கள் பெத்த தாய் சொன்னால் யாரும் கோவப்பட மாட்டேன். ஏன்னா பட்னி ஓட்டு தான் வயிறை பட்னி ஓட்டு பிள்ளைக்காக வாழ்பவள் தான் தாய். அப்பா கிடையாது. அப்பா அப்பையிலேருந்தே மிலிட்ரி மேன் தான். அங்கேருந்து வரும்போதே முறைச்சிக்கிட்டே வருவார். எங்கே அவன் எங்கே போனேன்? எங்கள் கிரிக்கெட் விளையாட போயிட்டு. என்ன கிரிக்கெட்டு நோத்தா விட்டு கிரிக்கெட்டு இன்னைக்கு வரட்டவனை புழக்கிறேன்னு சொன்னோன்னு நம்மால் ஊரம் 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு ஓடிடுவேன். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்? டிவி, தொலைக்காட்சி, கையிலே கைபேசி, இன்னைக்கு எது கேட்டாலும் வரோம். மாட்டு கோமியம் பிடிப்பது எப்படி? டுபுக். ஆட்டுக்கால் வைப்பது எப்படி? டுபுக். டொங்காசு போடுவது எப்படி? டுபுக். இந்த வர அது சொன்னால் மட்டும் சிரிப்பாங்க. நான் தான் ஆரம்பிச்சு விட்டேன் கப்ளிங்கு ஓசுன்னு. இப்போ மேடைக்கே கொண்டு வந்துட்டேன் ஒருத்தன் இந்த தண்டி பைப்பை, இது ஓசு இது கப்ளிங். ஏன்டா நான் மாட்டி தரவாடா? இதை கொண்டு போயிருக்காங்களே பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் கொண்டு போயிட்டாங்க. காலேஜில் போய் ஒருத்தன் கேட்டிருக்கேன் ப்ரொஃபஸர்கிட்ட, ஏ சார் கப்ளிங் ஓசுனா என்ன சார்? அவர் இருக்கட்டும் ஒரு வருஷம் ஆகட்டும் மனப்பாடம் பண்ணி சொல்கிறேன் அப்படின்ட்டார். இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை எல்லாம் மாற்றி சொல்லுவன் தான் இந்த எம்கேஆர். அதே உண்மை. இவன் அற அவனை எதுக்கு அடுத்தாலும் கைதட்டிருக்கேன் முண்டா. கணேஷ் கோயில போடுவாங்கடா. கணேஷ் கோயிலை போட்டுட்டு உன் பொண்டாட்டிட்ட முத்தம் கொடு, தலை வெட்டி இழுக்கட்டும், தலை சிறுநாய் பீ விட வரும்டா. ஒரு பாட்டு பாடிக்கிறோம். தென்பாண்டி தென்பாண்டி முத்துப்பாண்டி,
தென்பாண்டி முத்துப்பாண்டி,
பால் பாண்டி தங்க பாண்டி, எந்த பாண்டி எந்த ஊர்ல இருந்தாலும் யாருக்கும் தெரியல. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னாலே இந்த உலக தமிழனுக்கு பூரா தெரியும். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம் ராஜா.
ஏ தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ஏ ராமநாடு ராமேஸ்வரம் ஏ படுத்திருப்பது ஏ பேக்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம்.
அப்படி இந்த ஆமா ஏ தென்பாண்டி ராமநாடு.
கேக்குதா? குத்துமணி பாடிக்கிறியாடா கருப்பு? அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி,
ஏ அக்கினி சிறையடித்து அணு ஆற்றலையும் உரைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா,
எங்களை குவித்தாரையா.
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்கள்லாம். வாலிம குறைக்க வேணா, அந்த விசிலு சத்தம் கேட்க வேணா.
ஏ வாலிம குறைக்க வேணா, அந்த விசிலு சத்தம் கேட்க வேணா.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவராம் கலாம் அவர்கள். அப்படி இருந்தார்.
ஏ பள்ளி செல்லும் குழந்தைக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்வி வளம் தந்தாரையா, இளைஞர்களை கணேசு போயில போட சொன்னார் ஐயா. தென்பாண்டி யாரு சொன்னா யாரு கேக்குறா?
ஆமா.
நான் சொன்னா கேப்பியா? ஏ தென்பாண்டி ராமன் நாடு, நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம். விண் மீது கனகி வீணா, தமிழக மண் மீது புகழ்ந்து வீணா.
ஏ விண் மீது அங்கே பார், விண் மீது கணையேறினார், தமிழக மண் மீது அதை தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாம். எதன் பாண்டி ஏ ராம ராம ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம் அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
தென்பாண்டி ராம ராம ராமநாடு தேசபிதா அப்துல் கலாம் அப்துல் கலாம்
ஐயா அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
அப்துல் கலாம்.
அப்துல் கலாம் உங்க வீட்டில் எது வட்டிக்கு வாங்கியிருந்தாரா? கைதட்டலாம். உலகத்திலே இந்த தமிழனுக்காக பேர் சேர்த்த எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் உலக நாட்டுக்கே ஒரே ஒரு தமிழன் பயங்காட்டினார் யாருன்னா அவர் தான் அப்துல் கலாம் ஐயா. இன்னைக்கு நம்மெல்லாம் நிம்மதியாக ஊருக்குள்ளே வேலை பார்த்துட்டு குடும்பத்தை காப்பாற்ற. அடே லைட்டு எவன்டாவன் லைட்டை எங்கே அடிக்கிறடா? வெதரில் அடிக்கிறான்டா யாராவன். இது என்ன ரெட் லைட் ஏரியாவாடா? ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா பாட்டை போடும்போதே ரெட் லைட் அடிக்கிறாங்களே. அப்துல் கலாம் ஐயா மட்டும் இந்த கொசூருக்கு வந்து இந்த மேடையில் பேசியிருந்தாருன்னா அவர் சாப்பிட்டாதான் பேசுவார். அன்புக்குரிய என் மாணவ செல்வங்களே, நீங்கள் அத்தனை பேருமே படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். செலுத்தி இடியப்பம் தான் அவர் அப்படியே போய் கொசூர் கிராமத்தை எழுதி வச்சு செத்துருவார். இடியப்பம் பருத்திப்பால் ஏங்கன்னு இருப்பாங்க. அதனால தான் முன்னாடியே செத்துட்டார். அவர் சாகும் போதெல்லாம் கணேசி போல கண்டுபிடிக்கலை, அப்பயே போட்டாங்க. புளிப்பை கண்டுபிடிக்கல. என்னடா ஏன் டொங்கா சாடுறவன்? அப்துல் கலாம் ஐயா நிறைய பேட்டியில் கேட்டார், நாட்டுக்காக எவ்வளையோ விண்கலத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிய, ஏன் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடிக்கிறல, ஏன் கல்யாணம் பண்ணலை? அவர் சொன்னார், அதற்கெல்லாம் எனக்கு நேரமில்லை. இப்போ 15 படிக்கிறவன் எங்கள் அப்பா தொடைய சுரண்டுறேன். அப்பா சீக்கிரம் ஒரு கப்ளிங்க ரெடி பண்ணுப்பா, கொஞ்சம் முணு முணுன்னு இருக்கு, தமிழ் செக்ஸ் வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கேன்ப்பா.
அவங்க அப்பா அவனை சொல்கிறார், ஒரு சித்தியை ரெடி பண்ணுப்பா, நோத்தா வெள்ளி செவ்வாய் விரதம் இருக்கா, என்னையால் கப்ளிங் ஒன்றும் பண்ணப்பல. ஏழை இடியப்பம் அதே அவங்க இழுத்துட்டு போயிடறாங்க, அவங்க நல்லா இருக்கணும். கடைசியில் மாட்டிக்கிட்டு சாகிறது நான் தான். இடியப்பம் முட்டேன். என் தம்பி வரும்போது கூட பாண்டாவை சந்திச்சேன். அவன் வணக்கண்டா உள்ள கொடூரமா கொசூரு நாடக பயலுகடா அப்படின்னு பேசினேன். வாடை அடிச்சிச்சு, நான் வெட்டி எறிஞ்சிட்டேன் வடக்கு வடக்கு. காதல் என்பது என்ன? பெத்த தாய் தகப்பனிடம் உண்மையாக அன்பு செலுத்தக்கூடிய பிள்ளைகள் வைத்திருப்பது ஒரு விதமான காதல். காதல் என்பது அதான். இன்னைக்கு பூரா காலேஜ் போகிறவங்கலாம் சும்மா கிடையாது, போனவனே இடம் பிடிச்சிக்கிறேன். அந்த எத்துப்பள்ளி ஏன் ஆள் அப்படியா, அந்த கண்ணங்கரைன்னு குண்டா இருக்க வர அரட்டன்னு அது ஏன் ஆள். ஆள் ஆளுக்கு ஆளை பிடிச்சிக்கிறாங்க. ஆளை பிடிச்சிக்கிட்டு ஃபோன் பண்ணுறாங்கடா, அடாடாடா நல்லா இருப்பேடா. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு. அந்த பிள்ளைய பாடா படுத்துவேன். உன் உதட்டில் நான் வந்து சுவைவேன்டுவேன், உதட்டை சோவேன், பாவாடையத்தையும் பொத்திட்டு படுப்பேன், உன் ஜட்டியில் டெய்லி குலக்கட்டா வைப்போம்ட்டுவேன். ஒரு மணி நேரம் ஒருத்தன் பேசினேன் பஸ்ஸில் ஏறி, ஹலோ சொல்கிறா சொல்கிறா சொல்கிறான்னு பார்த்தா அந்த பிள்ளைக்கு சுவிட்சாப்பாக இருந்திருக்கு, முண்டை சும்மாவே சொல்கிறா சொல்கிறான்னு இருக்கேன். காதல் காதல் இளைய சமுதாயமே ஒன்று சொல்கிறேன், எந்த பிள்ளை பிடிக்குதோ அந்த பிள்ளைய சீக்கிரம் லவ் பண்ணு, பெத்ததாயது எப்ப சமூகத்தோடு கல்யாணம் பண்ணிக்க. நீனா ஏங்க மைத்த புடுங்க இல்லைன்னா சாதக நோட்டை தூக்கிட்டு போய் புரோக்கரை பார்ப்போம்னா 57 வயசானாலும் உனக்கு கல்யாணம் ஆகாது. பொண்ணு கிடைக்கல, பூரா மண்டையெல்லாம் வெந்து அப்படியே பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், கரூர் பஸ் ஸ்டாண்டில். என்னங்க நம்ம ஊர் பக்கம் எதுவும் பொண்ணு கிடைக்குமா? 5 உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லங்க, ட்ரில்லு போட்டுக்கிறேங்க. 2 உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லங்க. என்னால் முத மாதிரி மண்டி ஓட முடியலை. மண்டி ஓட்டு மண்டி ஓட்டு செருப்படுத்து 100 அடி அடிச்சிருக்கேன். ஆம்பளையா பிறப்பேன், ஓசுலேயே அடிச்சிருக்கேன். நீ கேட்பியாடா? இந்த டாட்டாஜியில் இருக்க என் தம்பிகளா, அந்த வண்டி கொஞ்ச நேரத்தில் எத்தனை பலகையை உடைக்கிறாங்களோ. டாட்டாஜி போன்ற சின்ன வாகனத்தில் ஓட்டுநர்களை பயணிகளை குறைச்சி ஏற்று. டாட்டாஜியில் 20 பேர் ஏறினாலே இடம் இருக்காது, 250 பேர் ஏறுறேன். ஒருத்தன் காலில் ஒருத்தன் ஏறிக்கிட்டு பூரா மண்டையை மட்டும் நீட்டிக்கிறேன். அப்படி பைக்கில் 7 பேர் ஓரானடா, பைக்கில் 7 பேர் ஓடுறேன். ஒருத்தன் ஹான்பாரில் உட்காடுறேன், ஒருத்தன் முன்னாடி டூம்பில் உட்கார, 2 பேர் வீலை பிடிச்சிட்டே ஓடியாடுறாங்க. சேஜிப்பில் வந்து நீ உட்காந்து மைத்தை பிடுங்கு. சேஜிப்பில் எதுக்குடா உட்கார்ற?
அதே மாதிரி காவல்துறை அதிகாரி ஐயா இங்கே இருக்காங்க. உலகத்திலே ரெண்டாவது இடம்னா அவர் நொந்து போனார். இம்புட்டு கூட்டத்தில் தூட்டிக்கு வந்துட்டோம். ஐயா நான் பார்த்துக்கிறேன் ஐயா. உலக நாட்டிலே ரெண்டாவது இடம் எந்த துறை என்றால் தமிழகத்தினுடைய காவல்துறை. எனக்கும் காவல்துறை அதிகாரி ஐயாவுக்கும் ரொம்ப நட்பு உண்டு. நான் அன்பாலயம் எம்கேஆர் அன்பாலயம் ஒரு ஆதரவற்ற இல்லம் வச்சுருக்கேன். அங்கே அத்தனை மக்கள் இருக்காங்க, குழந்தைகள்லாம் நிறையா வளர்க்குறேன், அது வேறு விஷயம். ஆனால் போன வருஷம் என்னுடைய 2 ஏக்கர் நிலத்தில் ஒரு 4 வீடு கட்டி 4 குடும்பத்துக்காக கொடுத்தேன். அந்த வீட்டுக்கு அதிக உதவி செய்ததே காவல்துறை அதிகாரி ஐயா தான். நிறையா செய்திருக்கிறார். இந்த ஐயா வந்து உட்கார்ந்துருக்கார். இப்போ அவருக்கு ஒரு குணம், ஐயா இப்போ மறைக்கலாம் ஐயா லைசன்ஸுக்கெல்லாம், லைசன்ஸ் ஹெல்மெட்டுக்கு மறைச்சோம்னா ஒரு 3 லட்சத்தை கைப்பற்றிடலாம். என் அண்ணன் தம்பிலாம் பார்க்குறா, இவன் நாடகம் பார்க்க வந்ததுக்கு போட்டு விட்றேன். ஆனால் இருட்டுக்குள்ளே போலீஸ்கார பிடிக்கவே முடியாது. இப்படி மறைச்சா கருவில் விழுந்து போயிடுவேன், சட்டா சடன்னு போயிடுவேன். ஆனால் காவல்துறை ஐயா மறைக்கிறதுக்கு முன்னாடி நம்மால் போகும்போதே ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். அந்த கொசூர் அந்த வேகத்தடைக்கிட்ட போலீஸ் நிற்பாங்க. நம்ம ஹெல்மெட் இல்லை, லைசன்ஸு முடிஞ்சு போச்சு, எப்படி சமாளிப்புறது? சரி நம்ம ஆத்தாவை கொல்லுவோம், போயிடுவேன். காவல்துறை மதிப்பார். மறிச்சவனே லைசன்ஸ் எங்கே, ஆர்ஜிபி எங்கடா, ஹெல்மெட் எங்கே, ஏன் 3 பேர் வந்த? இறங்குனவனே கையிலே அவுத்து நடிப்பேன் பாரு. சார் எங்கள் அப்பாவுக்கு எல்லாமே தெரியல சார், வயிற்றுக்குள்ளே இந்த தட்டி கட்டி சார். அவர் நான் என்ன ஆப்ரேஷன் பண்ணி விடுவாடா, என் பொண்டாட்டி வேற ஓடி போயிட்டா சார். டே டே போடா போடா. முதல்ல இறக்கப்படுவாங்க. எவ்வளோடா வச்சுருக்க? ஃபைனு 200 ரூபா.
ஏன் சார் கொத்தனார் வேலையில் பார்த்தா சம்பளம் கொடுக்கல சார், மேஸ்திரி ஓடிட்டா சார்.
எவ்வளோ வச்சுருக்க? சட்டிக்குள்ளே 70 ரூபா வச்சுருக்கேன் சார். கேட்டியா? பாவம், நாளை போனால் கரெக்டாக வரணும்டா. அவங்க மனிதர்கள் தானே, இறக்கப்பட்டு அனுப்பி விட்ருவாங்க. இப்போ செத்தான்டா, நீ லைசன்ஸ் இல்லாமல் போ, டயரே இல்லாமல் கூட வண்டியை ஓட்டிட்டு போ, தொலைஞ்சா. அதுலேயும் பயல்கள்லாம் போலீஸ்காரில் பார்த்தா கிள்ளிக்கிற மாதிரி. ஏட்டியா அப்படியா ஏட்டியா, அவனுக்கு ஒரு 5000 போட்டு விடுங்க. TN 43 45 15,000 கிரிச். அவர் உடனே, ஏய் மச்சான் பாத்தியா போலீஸ்காரர் இருக்கும்போது எப்படி டேர்ன் பண்ணேன், வண்டியை வைக்கும்போது செத்தேன். வண்டியை வைக்கும்போது 1.25 லட்சம் ப்ரோ,
தொட்டா வீடு அப்படியே அல்ல
பார்க்குறீங்களா? நம்ம வண்டி மாதிரி சாதாரண கிடையாது ப்ரோ, இந்த மாடல் எங்கேயுமே கிடைக்காது. சரின்னு 1.25 லட்சம் கொடுத்துருவேன், வாங்குறேன். ஃபைனு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பாங்க, 3.25 லட்சம் இருக்கும் ப்ரோ. 3.25 லட்சம் பயிர். அப்படியா? ஒரு 1/4 லிட்டரு மண்ணெண்ணெய் வாங்க, ஊற்றுவேன், வண்டியை பொருத்தி விட்டுருவேன், திக்கு திக்குன்னு எரியும். வெற்றி வேலு முருகனுக்கு அரோகரா, ஃபைனு கட்ட முடியல முருகா அரோகரா, போயிருந்தா அவ்வளோதான். அதே மாதிரி புதுசாக கல்யாணம் ஆன ஆள்லாம் இருக்கீங்களா?
இருக்கீங்களா? அவன் கல்யாணம் ஆகலை, அவன் தூக்குறேன் பாரு, மூணாவதே படிப்பேன் தம்பி கொஞ்சம் அந்துவோங்க. அவர் உடனே இப்படி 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 என்ன புதுசாக கல்யாணம் ஆன ஆளுக எப்படின்னு நான் சொல்கிறேன், எல்லாரும் கண்டுபிடிச்சு போடலாம். அதை லவ்வரை ஏற்றினான்னா மாஸ்க் போட்டிருப்பேன், அது லவ்வர்னு கண்டுபிடிச்சு போடலாம். இந்த புதுசாக கல்யாணம் ஆனவன் புருஷன் நல்லா உட்காந்துருப்பாரு, அவனை அப்படியே அப்படி இறுக்கி பிடிச்சிக்கிறான். அவன் சொல்லுவேன், ஏய் இங்கனே போட்டு அடிச்சிருக்கான் ஒரு மாதிரியா மூடாதிரி எழுறியும், நான் உங்கள் வெதரையெல்லாம் பிடிப்பா. அவன் தொடையெல்லாம் தடவும் போது 10ல் தான் போவேன், தொடையை தடவும் போது 100ல் போய் கொஞ்ச நேரம் 2 பேரும் 108ல் போவாங்க. டாக்டர் கேட்பார், எப்படி இந்த விபத்து நடந்துச்சு? இல்லை சார், ஆக்சிலேட்டரில் இங்கே தான் கை வச்சுருந்தான், அப்புறம் அப்படியே செகண்ட் கீரில் வந்துட்டான், அப்படின்னு நான் டாப் கீர் போட்டேன், கொஞ்ச நேரத்தில் நீர்மலைக்கு வந்துட்டாங்க சார். சிரிப்பு கல்ல ஏழை என்ன இடியப்பம் நொப்பத்தா விட்டு இடியப்பம். பழைய காலம் பழைய காலம்தான். அப்பா அம்மா காலத்துலலாம் அப்பா இங்கேருந்து வருவார், அம்மா சோறாக்கலைன்னா ஒரு சத்தம் தான் போடுவார். ஏய் கிறுக்கு முண்டை, என்ன சோறாக்கலை? இந்த ஆக்குறேன் ஆக்குறேன், எதுக்கு அடிக்க வரிய? இப்போ எவனும் ஜவடால் பேச முடியாது. பொண்டாட்டிட்ட போய், ஏ என்னடி சோறாக்கலை, என்னடா செய்வ? இல்லை சோறு ஆக்கலை என்ன செய்வ? இல்லை கையை ஓங்கனியே, இல்லை சும்மாதே ஓங்கனே, இல்லை வா அடி அடி, கப்ளிங் இல்லாமல் தெருவில் இருக்கிற அர்றா. அவள் கோவிச்சுட்டு போயிடுவா, அவன் பின்னாடியே நாயா ஓடுவேன். ஏங்க இவங்க திருந்த மாட்டாங்கிறான். நம்ம சாங்க பாடுவோம். வேணா மது பழக்கம் அன்றாட வேர்வை சிந்தி ரச்சம் சிந்தி உழைக்கிற காசு இந்த தமிழ்நாட்டில் இந்த குடினால எத்தனை குடும்பம் தெருவில் வாடுது. அதை யோசிச்சு சிந்திச்சு பொழைச்சுக்க அண்ணன் தம்பிகளா. குடிச்சா ஒரு வயலும் மதிக்க மாட்டேன். நீ தினசரி வேலைக்கு போகாம குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டுல படுத்து கிடந்தா அந்த குடிக்கு 4 பேர்கிட்ட கூசாம கடை வாங்க சொல்லும். அந்த கடனை வாங்கி குடிச்சு குடிச்சு வீட்டுல படுத்து கிடந்தா உன் வீடு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சொந்தமாயிரும். நீ வீட்டை வித்து விட்டு பெத்த பிள்ளைகளை தெருவில் விட்டு நீ படுக்கிற இடம் கரூர் பஸ் ஸ்டாண்டுடா. வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம்,
வேணாம் அது பழக்கம், வேணாமுங்க குடி பழக்கம்,
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம். வீணா உடம்பு கட்டு குடலும் வேகுமே, உன் ஆசை மனைவிய உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவிய உள்ள தெருவில் வாடுமே.
10 வயசு உள்ள பள்ளிக்கூடம் போற உள்ள சட்டை கிழிஞ்சு மோச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா, பட்ட டாஜ்மார் கடகுடிய தானி மறந்தாயா, பட்ட டாஜ்மார் கடகுடிய தானி மறந்தாயா.
வேணாம் குடி பழக்கம், வேணாமுங்க மது பழக்கம்.
100 ரூபாய் இருந்தா ஒரு நாளைக்கு பசிய போக்க குடும்பத்தில, 100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம். நீ 150 சேர்த்து வச்சு கோற்று வாங்குற, நீ 150 சேர்த்து வச்சு கோற்று வாங்குற. நமக்கு வேணாம் அது பழக்கம், வேணாம்
வேணாமுங்க குடி பழக்கம்.
வீணா உடம்பு கட்டு குடலு வேகும். உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை.
வாச மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
பாசத்துக்குரிய நல்ல இதயம் இந்த கூட்டத்துக்குள்ள வர முடியலை. என் அன்பு தம்பி பொம்மா நாக்கியம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த டிரைவர் மணி அவர்கள் சார்பாக நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்காக ரூபாய் 1001 நன்கொடை அளித்திருக்கிறார். அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி. கருப்பை நான் கூப்பிட போறேன். வலை சுருட்டுது எங்க கருப்பே வளர்த்த மாடு வலதுகம் பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. இந்த கொசூரு சாமி மாடு இடதுகம் பச்சாக்கிது. அப்ப முடியார நல்லா வட்டம் போடுறேன், அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. சாமி அழப்போம். எத்தனை தெய்வங்கள் இருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாமி பூரா துடியான சாமி தான். ஒன்றை பாரு என்ன பாரு, எல்லா சாமியும் சக்தியும் கூட அருளும் கூட மக்களை காப்பாத்துறதும் கூட, அதான் உண்மை. ஆனால் எத்தனை சாமி இருந்தாலும் எதற்காக 18ஆம் படியான் கருப்பை சொல்கிறோம்? இந்த 18ஆம் படியா எங்கே பிறந்துச்சு? எத்தனை ஊர்கள் இருக்குது, எத்தனை மாவட்டம் இருக்குது தமிழ்நாட்டில்? எல்லா இடத்துக்கும் வராமல் ஏன் அழகர் கோயிலுக்கு போச்சு இந்த 18ஆம் படியான்? யார்கிட்ட பிறந்துச்சு, யார்கிட்ட வளர்ந்துச்சு? கருப்பனுடைய வரலாறு சொல்லி கூப்பிட போகிறேன். உண்மையிலேயே கருப்பு இங்கே இருக்குது, கொசூரில் கருப்பே இருக்குது. இப்போ உட்காந்துருக்க ஆள்லாம் கதறிக்கிட்டு ஓட போகிறேன். இவங்க ஊரா எந்திரிக்கணும், நிற்கிற ஆள் ஊரா வந்து உட்காந்துங்க. இது ஒரு இன்ட்ரோல் டைம் மாதிரி தான். எக்கோ வச்சு சார் போய்ங்க தம்பி, சூப்பர்ரா. My set சூப்பர்ப்பா. My set பேர் என்னடா? சிவசக்தி ஆடியோஸ் கொசூர். நோட்டீஸில் இல்லையா? இருக்கா?
ஹலோ ஹலோ கருப்பு கூட வாடா. எதுவும் தட்டக்கூடாது, மணிக்கட்டோட உடைச்சு போடுவேன். வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை அட 7000 பண்ண. மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகம் விளையுதுடா, செல்வம் செழிக்குதுடா மலையாள சீமை. அந்த மலையாள நாட்டை ஆட்சி செஞ்ச அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே. அந்த நாட்டு சாமி அங்கே தொட்டி கட்ட மறுக்குது. அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் வேண்டாத சாமி இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை, நம்மளை இங்கே அள்ளி கொடுக்கும் இந்த அரசனுக்கு இந்த சாமி தொட்டி கட்டலையே, இந்த சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணுலையா திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு மக்க. அப்ப காசி நல்ல மாநகர, அந்த காசி மாநகரத்தில் காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்தில் 60 பிள்ளைகள் பிறக்க, இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தாரவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்கும் காலம். அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தார வாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் நான் மன